ஏன்டா அப்படி சோகமா வர்றீங்க?
அம்மா எல்லாருமே வெடிக்கிறாங்க, எங்களுக்கு மட்டும் வெடியே இல்ல.
எல்லாருமே வெடி வெடிக்கிறாங்கம்மா, எங்களுக்கு மட்டும் வெடியே இல்லம்மா.
வெடியே இல்லையா? சிரிச்சுட்டே சொல்றீங்க வெடியே இல்லைன்னு.
அம்மா எனக்கு வெடி வேணும்மா.
இன்னும் நாலு நாள் இருக்கா தீபாவளிக்கு? நாலு நாளா? வெள்ளி, வியாழன், வெள்ளி, சனி, ம், ஏழு நாள் இருக்கு இன்னும்.
இன்னும் ஒரு நாள். அம்மா எனக்கு வெடி வேணும், எனக்கு வெடி வேணும்.
சரி பார்க்கலாமா வெடி இருக்கிறத?
பார்க்கலாம்.
வாய பாரு. என்னடா பண்றீங்க?
வேற யாரும் ஐயோ
ஐயோ ஐயோ போறாங்கடா.
புடிச்சுட்டேன்.
போச்சு போச்சுடா.
முன்னாடி போடு, கால் முன்னாடி.
சேர் எடுத்து எடு நலன். எப்படித்தான் எடுப்பியோ நலன், உனக்கு எட்டிருமா? ஏ கீழே விட்டுறாத, இரு. சேர் எடுத்துட்டு வந்து எடுக்கலாம் நலன். நலன் இரு, சேர் எடுத்துட்டு வந்து எடுக்கலாம். ஐயோ போச்சு, அந்த புள்ள சோல்டர் போச்சே. ஒவ்வொன்னா எடு. என்னென்னடா இருக்கு?
இந்தா பாக்குறோம்.
ஏய் கவரை ஏன் பிக்கிறீங்க? ஒவ்வொன்னா எடுங்க.
தூக்க முடியாது. இது இது என்ன வெடி சித்தி சொல்லிச்சுல முன்னுக்க.
கவர் அது பிக்காம இருக்க முடியாதா? ஏய் ஏ இதை எடு முத.
எத்தனை வெடின்னு பாருங்க. ஏய் எவ்வளவு வெடிடா
இந்த முடிஞ்ச இல்ல
இது என்ன வெடி? அம்பா லட்சுமி.
லட்சுமி வேடி. அம்மா தம்பி முத்தாப்பே.
ஏ சங்கு சக்கரம்.
ஏ வெடிக்கிற சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம்
ஏ பூ இது அதுதானே
பூங்கட்டி. ஏ இது ஹெலிகாப்டர் வெடியே.
ஏய் பூந்தொட்டே.
அடுத்து
பேப்பரை பிக்காதீங்கன்னு சொன்னேன். அப்படியே எடுங்க, அதை அப்படியே வைங்க.
அம்மி எடுங்க.
அப்படியே வை, அப்படியே வை, போதும். அது என்னது வான வேடிக்கை தானே, போதும் விடுங்க.
வானவெடி இங்கிட்டு பாதி வெடி கிடக்குது. சர சர வெடியெல்லாம் கிடந்துச்சு.
அதே தான் அதே தான். அதெல்லாம் அதுல இருக்கு.
பல்ச.
கிடக்கு.
ஆ சரி சரி வாங்க. அடுத்து என்னென்ன வெடி இருக்குன்னு நமக்கு நமங்க. சரிடா. இது ஒரு வெடி பாக்ஸ், இது ஒரு வெடி செட், இவங்க மூணு பேரும் ஒரு செட்டு, இவங்க எல்லாம் ஒரு செட்டு, இவனும் ஒரு செட்டு, அதுல இவனும் ஒரு செட்டு, இவன் இவன் அட்டை வெடி இந்த பாக்கெட்.
இந்த கவரை பிக்காத, இது ஓபன் பண்ணி எடு. இந்தடா நலன், கவரை பிரிச்சு எடு. என்ன தரிசி பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு. ஆனா வெடிக்க இஷ்டம் இல்ல.
ஏன் பயந்த கோழி? ஏன்
பயப்பட மாட்டேன்.
லக்ஷ்மி அடி
கந்தி மப்பா
சாட்டை
பவர் கல்லு
ஊசி வெடி
பவர் கல்லு கந்தி மத்தா
வான வெடி ஊசி வெடி
மெதுவா எடுக்க, ஒன்னோட ஒண்ணு ஒராசிரும். பா மெது மெதுவா எடுத்து.
வான வெடி ட்ரோன் வெடி. என்ன வெடி? ட்ரோன் வெடி, ஹெலிகாப்டரு,
ட்ரோன் வெடி
சர வெடி, சர வெடி,
கம்பி மத்தாப்பு கம்பி மத்தாப்பு நம்பல் கம்பி மத்தாப்பு நம்பல் கம்பி மத்தாப்பு.
ட்ரோன் வெடி, ட்ரோன் வெடி. இன்னைக்கு எல்லாத்தையும் அடிச்சுங்க.
ஏ ஏ கந்தி மப்பா ஒன்னெல்லாம் எடுத்து வைங்கடா. கந்தி மத்தாப்புல ஒண்ணு.
உம் எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு செம்மையான வேடிக்கை.
இந்த கந்தி மத்தாப்பு,
இது ஒரு செட்டு, இது இந்தா இது வெடி.
இந்த இது ஒரு சட்டு. வாங்க அடிக்கலாம். ஏ குருவி, ஏ குருவி வெடிதான் ஒண்ணா இல்லையா?
ஏ எல்லாமே உங்களுக்கு தான். இதெல்லாம் என்னோட பெரிய வெடியெல்லாம் என்னோடது. ஓட்டு பேரு.
இன்னும் வந்து யார் வந்தோடனே உங்க அப்பா வந்தோடனே பிரிச்சு எடுத்துக்கோங்க, சரியா?
ஆ இந்த இந்த கட்டு ஃபுல்லா எனக்கு.
நான் செய்வேன். ஏ ஏ எனக்கு ஒண்ணு இதுல அலசு.
இது இது எனக்கு. இந்த அப்படி பாவம் பார்த்து பாவம் பார்த்து ஒரு கட்டு கொடுக்குறேன்.
ஏ எங்களுக்கு ஒரு சட்டு. இந்தா
இந்த அப்படி இது எனக்கு ஒரு கட்டு, இது எனக்கு, இது எனக்கு.
ஏய் வை, உங்க அப்பா வரட்டும். ஏய் இந்தடா வைடா இங்க. நலன்
ஆ ஆ வாங்க பிரிக்கிற ஆள் பண்ணுனா.
பிரிக்கலாம் வேணாம், உங்க அப்பா வரட்டும்.
இந்தா உனக்கு இது, இந்தா உனக்கு.
எடுத்து வச்சிரு.
ஆ இதுதான் உனக்கு. இது சின்ன பொண்ணு, நீ இது எனக்கு
குருவி வெடி.
நீ பெரிய டபா அப்பா டக்கரா.
இது.
எனக்கு அந்த குருவி வெடி வேணும்.
இது வந்து இது அம்- அப்பாவுக்கு, இது நந்திகாவுக்கு, நாங்க பெரிய ஆப்ஷன் இருக்கிறது.
அம்மாவுக்கு எதுடா?
இந்தா அம்மாவுக்கு இது. இந்தா இது எனக்கு தஞ்சிக்கு, இது எனக்கு, ஆ, இதான் உனக்கு, இது எனக்கு, இந்தா இது என்ன உனக்கு இது.
இது எனக்கு, இது எனக்கு. எனக்கு ரெண்டு கொத்தி முட்டை வந்திருக்கு. என்ன எனக்கு ஒண்ணு. ஏய், எனக்கு யாருமே தரல பண்ணோம்.
இந்தா இது எனக்கு.
எனக்கு குருவி, எனக்கு ஹெலிகாப்டர் வெடி ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
ஆ, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடு எடு எடு.
நான் சங்கு சக்கரம்
இந்தா இது சர்ற வெடி.
வெடி.
எல்லாருமே சேர்ந்துதான் வெடிக்க போறோம். வை, எல்லாருமே வைங்க.
ஆ, ஆளுக்கு ஊசி வெடி ரெண்டு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு.
எனக்கு ரெண்டு மூச்சு வெடி.
இரண்டு.
இந்த அந்த பிள்ளைக்கு ரெண்டு.
சாட்டை ஒண்ணு, சாட்டை ஒண்ணு, சாட்டை ஒண்ணு. என்ன இருக்கா? ம் ம் எனக்கு கரெக்டா இருக்கு.
ஏய், எனக்கு இல்லப்பா, எனக்கு கொஞ்சம் தான்ப்பா இருக்கு.
ஏ இந்தா இந்தா, குடி குடி குடி. இது மூணு அப்பாவுக்கு.
இங்க இருக்குல்ல.
பாவம் அப்பா. ஏய்
ஏய், இது யாருக்கு வேணும்? அப்பா கொடுத்துடலாம், அம்மா கொடுத்துடலாம். அம்மாவுக்கு ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. செம்மையான வெடி
செல்லும் செல்லாதுன்னு இந்த ஊசி வெடி எனக்கா? ஆஹா, நீங்க மட்டும் நல்ல நல்ல வெடியா எடுத்துக்குவீங்க, எனக்கு ஊசி வெடியை கொடுத்து.
ஏய்,
எங்களோட வெடி. அம்மாவும் சேர்ந்து அம்மா வெடி இன்னைக்கு வெடிச்சு கட்டுறோம்.
ஹெலிகாப்டர் எனக்கு.
இன்னைக்கா வெடிக்கிற தீபாவளி என்னைக்கு தான் வெடிக்கணும். எல்லாத்தையும் எடுத்து வைங்க.
அதெல்லாம் முடியாது.
கடம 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 கடம.
அதெல்லாம் இல்லை, எடுத்து வைங்க போதும்.
ஒரு பாக்கெட்.
காமிச்சதே பெரிய விஷயம், காமிக்கவே கூடாதுன்னு நினச்சேன் நான். சரி ஓகே, சரி ஒரு வீடியோவை போடுவோம் அப்படின்னு.
இந்த பாக்கெட் பிரிஞ்சிருக்காமனா இந்த பாக்கெட் வெடிச்சிடலாம்.
இந்த பாக்கெட்டும் பிந்தி இருக்கிறது. சோ இதையும் வெடித்தரலாம்.
யாகும் ஒரு ஊசி வெடி பாக்கெட்டை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஒரு கம்ம மத்தாப்பை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இதே என்னோடது. அப்பாட்ட சொல்லி நான் அங்க பாரு, என் வெடியெல்லாம் ஒரு பக்கத்து போறேன்.
ஏன் அடுக்கி வை.
போங்க, என் வெடியெல்லாம் ஒரு பக்கத்து என் வெடிக்கே நிறைஞ்சிருச்சு. அடிக்கு வைக்கிட்டு தர்ற
எல்லாத்தையுமே போடுங்கடா.
ஏய்,
உடஞ்சு இந்த வெடி மண்டை உடஞ்சு போச்சு உனக்கு. தான் அங்க இருக்கான் அவன். மண்டை உடஞ்சு போனா எங்க
அது உனக்கு கிழிஞ்சதாடா? எங்க காமி?
இந்தா பாடுறா தம்பி பாடுறா.
ம்ஹும். அது உனக்கு கிழிஞ்சதா?
ஆ, அப்ப நான் காத்து போய் இதாயிரும்ல.
ஏய் பொய்கார பயலே.
எல்லாத்தோட வெடியுமே எல்லாரும் வெடி வெடிக்கிறாங்க.
ஏய் ஊசி வெடியா தனியா வைங்க.
கூட போய் நம்மளும் வெடிச்சா என்ன ஆகும்?
ம், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சண்டைக்கு வந்துருவாங்க, அதான் ஆகும். என்ன? ம்.
இத்தனை வெடி வெடிக்கவே இல்ல, இப்ப யாவது வெடிக்கிறாம.
திருட்டு பயலே, என்னத்த திருடுற? வைடா, திருடு திருடா திருடா வைடா. அன்னைக்கு இங்கே வெடிச்சுக்கலாம் நல்லா. நான் அப்புறம் அன்னைக்கு இங்கே எல்லாத்தையும் இப்பயே வெடிச்சு முடிச்சிட்டிங்கன்னா
என் அம்மாட்ட என்னென்ன அண்ணி திருடி வச்சுக்கிட்டான்.
ஆடா ரெண்டாவது திருடியே போதும். நல்லா அங்கே பாரு, அங்கே பாரு, பாக்ஸை நல்லா மூடாம விட்டு அங்கே பாரு, கொட்டை போகுது பாரு.
ஏய், கொத்த போச்சு நாய்.
ஷோ அழகா பாக்ஸை மூடி வைங்க. ஓகே பாய்.
ரொம்ப அம்மா கடை.
வெடியெல்லாம் பிடிச்சிருக்கா? யாரு ஹாப்பியா இருக்கீங்க?
சந்தோஷமா இருக்கும்.
ம்
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க,
கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மெயினா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் இதெல்லாம் எங்க வாங்கணும்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியல அப்படின்னா இப்பயே சொல்றேன், சிவகாசியில தான் ஆர்டர் போட்டு வாங்கணும்.
ஐயோ பயமா.
திருட்டு களவாணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Sindhu Murugan அக்கா, Sindhu Murugan இத லைக் பண்ணுங்க.
நல்லா இரு இரு.
சேனலை
Sindhu Murugan சேனலை லைக் பண்ணிருங்க.
பாப்போம் அடுத்த வீடியோ.
Bye guys.
இந்த திருட்டு பயலை என்ன பண்றது?
Kiss you all. Kiss you. Kiss you. Kiss you all.
டேய் ஓ போச்சு, இவங்க அலப்பற தாங்க முடியல.
Bye.
Okay bye.
நாளைக்கு வீடியோவை பார்ப்போம்.